அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, நம்பர் ஒன்று ஆகணும், கடத்தணும், பணம் வாங்கணும், யார் அதிகமாக வாங்குறாங்களோ அவங்க தான் நம்பர் ஒன்றுன்னு சொல்லி போட்டியெல்லாம் போட்டு கடத்தினோம் ஐயா. ஆனால் நமக்கு முன்னாடியே 3 டிக்கெட் இங்கே வந்து தங்கி இப்போது பணம் மொத்தத்தையும் அவன் ஆட்டையை போட்டானே ஐயா. கடைசியில் இவன் நம்பர் ஒன் ஆயிட்டானே. ஆமாம், இவங்களெல்லாம் என்ன பண்ணுறது? பட்டு எல்லாரையுமே கட்டி போட்டாச்சு. மொதல் எல்லார்கிட்ட இருக்கிற செல்ஃபோனையும் வாங்கி இந்த பைக்குள்ளே போடு. எல்லா செல்ஃபோனையும் வாங்கி இந்த பைக்குள்ளே போட்டாச்சு. ஆஹா, டோட்டல் கம்யூனிகேஷனையும் கட் பண்ணிட்டாங்களே ஐயா. ஆமாம், இவங்க எல்லாரையும் என்ன செய்யறது கோவிந்தன்? இந்த வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டிடுவோம். யாராலையும் வெளியே வர முடியாது. நாம் இந்த சூட்கேஸை எடுத்து காரில் வச்சுட்டு கிளம்பி போயிடலாம். நாம் 5 கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் இங்கே என்ன நடந்தால் நமக்கு என்ன? யாரும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. பிரீத்தி, சூட்கேஸை எடுத்துகிட்டு போய் நம்ம காரில் வைப்போம். ஆமாம் பட்டு, 3 பேரும் சேர்ந்து சூட்கேஸை தூக்குவோம். என்னது 10 கோடி இந்த கணம் கணக்குது? Don't touch. என்னது, யாரோ டோன்ட் டச்சுன்னு சொல்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. திரும்பி பார்ப்போம். அட்டட்டா, இன்ஸ்பெக்டரு. இவருக்கு யார் தகவல் கொடுத்ததுன்னு தெரியலையே. அட்டட்டா, இன்ஸ்பெக்டருக்கு பின்னால் நிறைய போலீஸ்காரங்க வர்றாங்களே. ஆமாம் இன்ஸ்பெக்டர், இங்கே எதுக்காக நீங்கள் வந்தீங்க? டிஃபன் சாப்பிட்டுட்டு போகலாமேன்னு வந்தேன். நீங்கள் தப்பான இடத்துக்கு வந்திருக்கீங்க. டிஃபன் சாப்பிட்ணும்னா ஹோட்டலுக்கு போகணும், இங்கே வரக்கூடாது. இல்லை, நான் இங்கே தான் டிஃபன் சாப்பிட்ணும். அட்டம் பிடிக்கிறீங்களே, வேணும்னா நான் ஒரு 500 ரூபா தர்றேன், போய் பெரிய ஹோட்டலாக பார்த்து டிஃபன் சாப்பிட்டுக்கங்க. என்னது, நம்ம சொன்னதெல்லாம் கேட்காம எல்லாரையும் ஒரு லுக்கு விட்றாரு. அட்டட்டா, கடைசியில் சூட்கேஸை பார்க்குறாரே. சூட்கேஸில் பணம் இருக்கிறது தெரிஞ்சு தான் டோன்ட் டச்சுன்னு சொல்லியிருக்காரு போல இருக்கு. ஆஹா, இப்போ 11வதா இன்ஸ்பெக்டரும் வந்துட்டார் ஐயா. ஏ பாஸ்கர், இன்ஸ்பெக்டர் மட்டுமா வந்தார்? அவர் கூட வந்திருக்க போலீஸ்காரங்களையெல்லாம் நீ கணக்கில் எடுத்துக்கலையா? ஆஹா, இவன் இம்சை பெரிய இம்சையாக இருக்குதே. டேய் சும்மா இருடா. சித்ரா, இன்ஸ்பெக்டர் வந்துட்டார். கண்டிப்பாக நம்ம பணம் நமக்கு கிடைச்சிரும், கவலைப்படாத. ஆமாங்க, எனக்கும் இன்ஸ்பெக்டர் பார்த்ததும் நம்பிக்கை வந்துருச்சு.
இந்த பணத்துக்கு சொந்தக்காரங்க யார்? என்ன அது அப்படி கேட்குறீங்க? பணம் எங்கே? இங்கே தானே இருக்குது, நாங்கள் தானே இருக்கோம். அப்போது பணத்துக்கு சொந்தக்காரங்க நாங்கள் தான் இன்ஸ்பெக்டர். பணத்துக்கு சொந்தக்காரங்க நீங்கன்னா இவங்கெல்லாம் யார்? ஏன் மண்டி போட்டிருக்காங்க? இன்ஸ்பெக்டர், நான் சொல்கிறேன், அவங்க யாருன்னு தெரியாது. உங்கள் மூணு பேரும் தான் திருட வந்தவங்க. என்னது திருட வந்தவங்கன்னு சொல்லி நம்ம மூணு பேர்த்தையும் போலீஸ்கிட்ட காட்டி கொடுத்துட்டான். ஆமாம், இந்த மூணு பேரும் யார்? அவங்க மூணு பேரும் கடத்தல்காரங்க. இவனுங்க ரெண்டு பேரும் ரவுடிங்க. ஆஹா, போட்டு கொடுக்குறானேயா கோவிந்தன். ஆ? இன்ஸ்பெக்டர், இந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க நாங்கள் தான். இந்த பணம் எங்களோடது தான். ஓகே, அப்போது இவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு மற்றவங்களை எல்லாத்தையுமே ஜீப்பில் ஏற்றுங்க. என்ன அது இவ்வளோ பேர் இருக்காங்க, ஜீப்பில் ஏற்ற சொல்கிறாரு, இடம் பத்துமா? ஜீப்பு பெருசாக தான் இருக்குது. நாங்கள் ஏன் போகணும்? இந்த பணத்துக்காகத்தான் நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கோம். இந்த பணத்தில் எங்களுக்கும் பங்கு வேணும். ஆஹா, பரதேசி முழுசாக அடிச்சுட்டு போகலான்னு நினச்சான். இப்போ போலீஸ் வந்ததும் அவனும் பங்கு கேட்குறானே ஐயா. ஆ? பங்கு தானே வேணும்? ஆமாம் இன்ஸ்பெக்டர், கண்டிப்பாக பங்கு கொடுத்தே ஆகணும். போலீஸ் ஸ்டேஷனில் கொடுப்பாங்க, போய் வாங்கிக்கோ. யோ, என்னைய பார்த்துட்ருக்கீங்க? எல்லாத்தையும் ஜீப்பில் ஏற்றியா? ஆஹா, எவ்வளோ திட்டம் போட்டு கடைசியில் இவனுங்கள்கிட்ட மாட்டி இப்போ போலீஸ்லேயும் மாட்டிக்கிட்டோம் ஐயா. ஆ? இனி மறுபடியும் எப்போ வெளியில் வர போகிறோன்னு தெரியலையே. ஆஹா, போட்டியில் மூணு பேருமே தோத்தோம். அதுக்கப்புறம் கோவிந்தனும் தோத்தான். அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்காரங்களும் தோத்தாங்க. கடைசியில் போலீஸ் தானையா ஜெயிச்சிச்சு. அப்போது அந்த போலீஸ் தான் நம்பர் ஒன்னா? சரி, சீக்கிரமாக போய் ஜீப்பில் ஏறுவோம், அப்புறம் இடம் கிடைக்காது. நல்ல நேரத்தில் வந்து எங்களையும் எங்கள் பணத்தையும் காப்பாற்றினதுக்கு ரொம்ப thanks sir. Sir, எங்கள் கட்டை அவுத்து விடுங்க சார். என்ன சார் கட்டை அவுத்து விட சொன்னால் சிரிக்கிறீங்க? சிரிக்காமல் பின்ன என்ன பண்ணுறது? கரன்சி அடிக்க வந்த என்னையே கட்டை அவுத்து விட சொல்கிறீங்களே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.